வணக்கம்.
120 கிராம் நெல் கிடைக்கும்.
பட்டுக்கோட்டை நக்ஷத்ரா ஃபார்ம்ஸ்லேருந்து நெல் ஜெயராமன் ஐயாவோட நெல் விதை திருவிழாவுக்கு இங்கே வந்திருக்கோம்.
அப்போ ஒரு சதுர மீட்டருக்கு 4 நாற்று நட்டுருக்கோம். அப்போ ஒரு சதுர மீட்டருக்கு அரை கிலோ விதை உங்களுக்கு கிடைக்கும் நிச்சயமா.
ஸ்டால் போட்டிருக்கோம். நம்ம வந்து பட்டுக்கோட்டையில் நாட்டு மாடுகள் 100க்கும் மேற்பட்ட நாட்டு மாடுகள் வச்சு அதில் பை ப்ராடக்ட்ஸ் எல்லாமே செஞ்சுட்ருக்கோம்.
இப்போ 20 சதுர மீட்டர் வச்சுக்கோங்கள்ல, அப்போ 20 சாரி 10 கிலோ விதை கிடைக்கும்.
பால் வகை சார்ந்த ப்ராடக்ட்ஸும் செஞ்சுட்ருக்கோம்.
இப்போ என்னுடைய சாகுபடி முறையில் நீங்கள் சாகுபடி பண்ணீங்கன்னா அந்த 20 கிலோ விதையும் கிட்டத்தட்ட ஒரு 40 ஏக்கருக்கு சாகுபடி பண்ண முடியும்.
சாணத்துலேருந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்ம செஞ்சுட்ருக்கோம். பஞ்சகவ்யம், விபூதி செஞ்சுட்ருக்கோம், வரட்டி செஞ்சுட்ருக்கோம்.
அதே இல்லை நான் 20 கிலோ விதையை விட்டோம் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு தேவையான விதை தரமான விதையை நீங்கள் தயார் பண்ணிக்கலாம்.
அது போக கப் சாம்பிராணி எல்லாமே 6 ஃப்ளேவர்ஸில் செஞ்சுட்ருக்கோம். அது தவிர்த்து பஞ்சகவ்ய விளக்கும் நம்ம செஞ்சுட்ருக்கோம்.
இந்த பெரிய கட்டைக்கு நாலு புள்ளி அடிக்கிறீங்கல்ல, அதை வந்து 100 சதுர மீட்டர் நடலாம்.
இதில் நமக்கு என்னென்னா, நம்ம போடுற எல்லாத்துக்குமே, நம்மளோட தோப்பில் இருக்கிற எல்லாத்துக்குமே நம்ம போடுற ஒரே உரம் வந்து பஞ்சகாவியமும் மீனமிலமும் மட்டும்தான்.
100 சதுர மீட்டர் நட்டிங்கன்னா இதே கணக்கில் பார்த்தீங்கன்னா 50 கிலோ விதை கிடைக்கும்.
வேற எந்த வகையான உரமும் நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது.
அப்போ 50 கிலோ விதையும் ஏக்கருக்கு அரை கிலோன்னா 100 ஏக்கருக்கு தேவையான விதையை நம்ம உற்பத்தி பண்ண முடியும்.
ரெண்டாவது மஞ்சள் நம்ம கிழங்கு செஞ்சு பவுடர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுலேயுமே பஞ்சகாவிய உரமாக போட்டுட்ருக்கோம்.
நல்லா புரிஞ்சுக்கங்க. நான் சொல்ற விளையாட்டுக்கு சொல்லல, நீங்கள் வீட்டில் போய் செஞ்சு பாருங்க, இது உங்களுக்கு நஷ்டமே வராது.
நாட்டு மாட்டு சாணத்தோட பாலில் அவிச்ச மஞ்சள் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஏன்னா நம்ம சொந்த உழைப்பு, சொந்தமாக செய்கிறோம், நம்ம வயலில் செய்கிறோம், நாற்று கொடுக்கல, நாங்களாம் செஞ்சு பார்க்குறோம்.
அப்புறம் நம்ம செக்கு மரச்செக்கு, வாகை மரச்செக்கு போட்டு நம்மளே எல்லா எண்ணெயும் ஆட்டி கொடுத்துட்ருக்கோம். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எல்லா எண்ணெயும் நம்மளே செஞ்சுட்ருக்கோம்.
நான் சொல்றது 100 ஏக்கருக்கு தேவையான விதையை ஒரு சதுர எடுக்க முடியும்.
இது போக ஹோமங்களுக்கு தேவையான வரட்டி, உருண்டை எதுக்குன்னாக்கா பஸ்பம் பண்ணி திருநீராக யூஸ் பண்ணிக்கலாம்.
நான் செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் இதை போய் 100 ஏக்கர் இல்லாட்டாலும் ஒரு ஏக்கருக்காவது ஃபர்ஸ்ட் எடுங்க.
அதுவும் நம்மளே நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு கூட குறைந்தபட்சம் 30லேருந்து 120 தூள் வரைக்கும் வரும்.
நம்மளோட பண்ணை எங்கே இருக்குன்னா நக்ஷத்ரா ஃபார்ம்ஸ் பண்ணையோட பேர் பட்டுக்கோட்டையில் கோட்டைக்குளத்தில் இருக்குது.
அதில் வந்து 50 கருதுலேருந்து 100 கருது வரைக்கும் வரும்.
7695881982 contact number. WhatsApp பண்ணி எந்த சந்தேகம்னாலும் கேட்டுக்கலாம்.
நீங்கள் உங்கள் வயலில் தாராளமாக பார்க்கலாம்.